பாலியல் ரீதியான குற்றங்கள் நடக்கிறதால ஒரு 8வது 9வது படிக்கிற பையனோட பேரும் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப வேதனைக்குரியதாக இருக்குது. இன்றைக்கி நிறையா பேரண்ட்ஸ்க்கு ஒரு குழப்பமே ஆகி போயிருக்கும், எப்படா அந்த பசங்களை வளர்க்குறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்திருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் பேரண்ட்ஸும் குறை சொல்லியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதை விட அந்த சுற்றி உள்ள சூழ்நிலைகள் வந்து கம்ப்ளீட்டாகவே மாறிடுச்சு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சுற்றுப்புற சூழ்நிலைலாம் இப்போ கிடையாது. அவங்களை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. நம்ம 80ல் வாழ்ந்தோம், 90ல் வாழ்ந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மளை சுற்றி எதுவுமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து சின்ன பசங்களை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. மெயினாக பார்த்திங்கன்னா போதை, சினிமா, சமூக வலைத்தளங்கள், இதில் வந்து ஒரு கட்டுப்பாடே இல்லாமல் போயிட்டுருக்கு. போதையெல்லாம் பார்த்திங்கன்னா ஊருக்கு எல்லையில் இருந்துக்கிட்டு இருந்தது ஊருக்குள்ளே வந்துச்சு, வீட்டுக்குள்ளே வந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு துக்கமாக இருந்தால் குடிக்கிறவங்க மாதிரி வந்து இப்போ எல்லா டயத்துலையும் குடிக்கிறங்கிற மாதிரி ஆயிடுச்சு போதை. காலைல 3 மணிக்கே குடிச்சிட்டு போகிற அளவுக்குலாம் இன்றைக்கி என்ன சொல்கிறது தெரியல, வீட்டில் ஸ்டாக் வச்சு குடிக்கிற அளவுக்குலாம் ஆகிட்டாங்க. அதே மாதிரி சினிமாவில் ஒரு கட்டுப்பாடுங்கிறது கிடையாது. அதாவது ஒரு ஹீரோ, ஒரு ஃபேமஸான ஒரு ஹீரோ ஒரு +2 படிக்கிற பொண்ணை லவ் பண்ணுற மாதிரி ஒரு சீன். இந்த படம் ஃபுல்லாகவே அப்படி தான். அந்த பொண்ணை துரத்தி துரத்தி விரும்புகிற மாதிரியான ஒரு சீன். எனக்கு என்னென்னா இந்த சீனை எடுக்கக்கூடிய அந்த திரைப்படங்களை நடிக்கக்கூடிய அவங்க வீட்டில் இந்த சம்பவங்கள் நடந்தால் ஒத்துக்குவாங்களா? கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் அதை மக்கள்கிட்ட போட்டு காட்டி அவங்களை எவ்வளோ தூரம் அந்த மனசை மாத்திரமோ அந்த அளவுக்கு மாத்திரக்கூடிய விஷயங்களை பண்ணுறாங்க. இதெல்லாம் சின்ன பசங்க பார்த்தா என்ன தோணும்? சரி நம்மளும் இது பண்ணலாம். ஏன்னா அவனே ஒரு ஸ்டேஜில் வந்தோடனே நம்ம ஏதாவது பண்ணலாம். ஒரு கோபக்காரனாக இருந்தால் என்ன பண்ணுவான்? சினிமாவில் பார்க்கக்கூடிய வன்முறையை பார்த்தா ஓ இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். ஒரு பிடிவாதம், ஒரு ஏதோ ஒரு மனசில் ஒரு ஏற்கனவே ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிறத தூண்டி விடுற மாதிரியான விஷயங்கள் தான் சமூகத்தில் நிறையா நடந்துகிட்டு இருக்குது. சினிமாக்கள் அதான் மெயினாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒருத்தன் ஒரு ஸ்டேஜில் இருக்கான்னா அந்த சினிமாவை பார்த்தா இன்னும் அதிகப்படியான ஒரு விஷயங்களுக்கு தான் போகிறான். நான் வந்து பெரிய ரவுடி, நான் வந்து வீலிங் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நிறையா விஷயங்களை தூண்டுறது சினிமாக்கள் தான். அதே மாதிரி சமூக வலைத்தளங்கள், அதாவது ஒரு இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஃபோட்டோவை ஏன் அப்லோட் பண்ணுறோங்கிறது தெரியாத அளவுக்கு இன்றைக்கி வந்து சமூக வலைத்தளங்கள் இருக்குது. ஒரு நாளைக்கு 20 ஃபோட்டோ 30 ஃபோட்டோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு அப்லோட் பண்ணுறாங்கன்னே தெரியலை. நிறைய ஆபாசமாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, உடை அணிஞ்சிக்கிட்டு, ஒரு மாதிரி செய்கைகளை செஞ்சுக்கிட்டு, ஆபாசமான வார்த்தைகளை பேசி இன்றைக்கெல்லாம் பப்ளிக்காக ஆபாசமான வார்த்தைகள் நிறைய சமூக வலைத்தளங்களை வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு ஸ்தலம் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி அதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அந்த இன்ஸ்டா, ஃபேஸ்புக், யூடியூப்லாம் இருக்குது. ஆனால் அதை இன்றைக்கி நிறைய தவறுதலாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நல்லா திறமை உள்ளவங்க உண்மையிலே அதை நல்லா பயன்படுத்தி அதுலேருந்து முன்னேறி போகிறாங்க. ஆனால் சில பேர் வந்து அதை எவ்வளோக்கு எவ்வளோ ஆபாசமாக பயன்படுத்தி எவ்வளோக்கு எவ்வளோ தன்னைத்தானே கேவலப்படுத்திக்க முடியும் கேவலப்படுத்திக்கிட்டு ஃபோட்டோ அப்லோட் பண்ணிக்கிட்டு நான் அழகாக இருக்கேனா, அப்படி இருக்கேனா, இப்படி இருக்கேனான்னு போட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எதுக்குன்னே தெரியல. தன்னை ஒரு சுயநல விரும்பின்னு சொல்லுவாங்கல்ல, தன்னைத்தானே பெருமையாக பேசிக்கிறது, தன்னைத்தானே பெருமையாக சொல்லிக்கிறது, தன்னைத்தானே பெருமையாக ஊருக்குள்ளே பண்ணிக்கிறதெல்லாம் ஒரு பேரா? நம்மளை பற்றி ஊரில் பேசணும். நான் நல்லது பண்ணியிருக்கேன், நான் நல்ல விஷயங்களை செஞ்சுருக்கேன், எனக்கு இவ்வளோ திறமைகள் இருக்குங்கிறது ஊரில் உள்ளவங்க பேசி நமக்கு தெரிய வரணும். தன்னைத்தானே வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணி நான் அழகாக இருக்கானா, இதாக இருக்கானா, அதாக இருக்கானா சொல்கிறதுக்கு பேர் வந்து என்னன்னு எனக்கு தெரியல. ஏன் ஃபோட்டோ இவ்வளோ ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறாங்கன்னே தெரியல. டெய்லி நடக்கக்கூடிய வீட்டில் நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே ஏன் அப்லோட் பண்ணுறாங்க? அதில் ஒரு வருமானம் வருது ஓகே, ஆனால் அதுக்குன்னு ஒரு நியாயம் கிடையாதா?
என்னை பொறுத்தவரை இந்த போதை, சினிமா, சமூக வலைத்தளங்களில் ஒரு கட்டுப்பாடு இல்லைன்னா இன்னும் நிறைய இளைஞர்கள் சீரழிய தான் செய்வாங்க. அதில் மாற்றமே கிடையாது. இதுக்கு நம்ம பெற்றோர்களை நம்ம குறை சொல்லவே முடியாது. ஏன்னா பெற்றோர்களை தாண்டி தான் இந்த விஷயங்கள் போயிட்டுருக்கு. யாரும் இப்போ வெளியில் போய் பசங்களை நம்ம வெளியில் விடுறோம் அப்படின்னா இது வந்து நிறைய கொஞ்ச நாள் அதில் அடிக்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பெற்றோர்கள்ட்டேருந்து மறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக மறைக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. பெற்றோர்கள் நிறையா பெற்றோர்கள் ஏமாந்துக்கிட்டு தான் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மொபைல் குழந்தைங்க ஒரு பெற்றோர்கள் யூஸ் பண்ணுறதை விட இன்றைக்கி குழந்தைங்க அவ்வளோ அருமையாக மொபைலை யூஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ தூரம் மறைக்க முடியும், எவ்வளோ தூரம் அதை டெலீட் பண்ண முடியுங்கிற திறமையெல்லாம் இன்றைக்கி நிறையா குழந்தைங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம எவ்வளோ கண்காணித்தாலும் இன்றைக்கி வந்து சில குழந்தைங்களை ஏமாற்ற தான் செய்கிறாங்க. நம்ம ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய விஷயம், சமூகத்துலேயும் ஒரு அக்கறை வேணும். இந்த போதை, சினிமா, சமூக வலைத்தளங்கள் மேலே ஒரு அக்கறை வேணும். அதில் ஒரு கட்டுப்பாடு வேணும். ஒரு கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா ஃபியூச்சர் வந்து நிறைய குழந்தைகளோட ஃபியூச்சர் வந்து இதனால் கெட்டு போகும். நீங்கள் சமூக வலைத்தளங்களில் போடுற ஆபாச குத்தாட்டங்கள் எல்லாமே ஏதோ ஒரு இளைஞர்களுக்கு எடுத்துக்கிட்டு தான் இருக்குது, ஏதோ ஒரு பெண்ணுக்கு எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஓ, நம்மளும் இந்த மாதிரி ஆபாசமான ட்ரெஸ் போட்டு ஆடலாமா அப்படிங்கிற எண்ணத்தை தூண்டுது. அதனால் கெட்டுப்போன பொண்ணுங்களும் உண்டு, கெட்டுப்போன பசங்களும் உண்டு. நல்லா இருப்பான், ஒரு பொழுதுபோக்காக ஒரு சினிமா பார்க்குறேன் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதில் உள்ள வன்முறை காட்சியிலையும் சமூகத்தில் ஆபாச காட்சியிலையும் பார்த்துட்டு கடைசியில் என்ன ஆகிறான்? கெட்டு தான் போகிறான். நல்லா படிச்சுட்டு இருக்கணும்னு கெட்டு போகிறான். அப்போ அது நல்லதா? சினிமாவும் நல்லதா இல்லை சமூக வலைத்தளங்கள் நல்லதா? நம்ம பொழுதுபோக்குங்கிறது சினிமாவை நினைக்கிறது தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். நான் அந்த பொழுதுபோக்கே கிடையாது சினிமா. அவ்வளோ வன்முறை காட்சியிலையும் ஆபாச காட்சியிலையும் உருவகளையும் பண்ணக்கூடிய சினிமா வந்து ஒரு பொழுதுபோக்கா கிடையாது. தயவு செஞ்சு இது மூணுலேயும் ஒரு கட்டுப்பாடாக குழந்தைங்களுக்கு கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு மீறி அவங்க பண்ணுறதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நானும் அட்வைஸ் பண்ணுறேன். ஆனால் என்ன நடக்குங்கிறது காலம் தான் பதில் சொல்லணும்.